Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு keeraiputtu தான் செய்து காட்ட போகிறேன். keeraiputtu செய்வதற்கு அதுக்கு மெயினாக தேவை வந்து நல்ல கீரை தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான முளைக்கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த தண்டு இல்லாமல் நான் இலைகளாக எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த கீரையை வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்செடுக்க போகிறேன். அரிஞ்செடுத்தது பிறகு என்ன செய்வதுன்னு பார்ப்போம். முளைக்கீரையை வடிவாக கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கிறேன். கீரையில் வந்து ஈரம் இல்லாத மாதிரி எடுக்கணும். அங்கே puttu க்கு போகிற நேரம் ஈரமாக போட்டோம்னா puttu வந்து களி மாதிரி போயிடும். அதால் கீரையில் ஈரம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ கீரை puttu க்கு வந்து நான் வந்து இன்றைக்கு கறி வந்து முட்டை குழம்பு தான் செய்யப்போகிறேன். மாசி போட்டு இதுவும் நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கு முட்டையும் மாசியும் போட்டு முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து முதல்ல நாங்கள் முட்டை குழம்பை வைப்போம். அதுக்கு வந்து முதல்ல முட்டையை வந்து அவிய போட போகிறேன். தேவையான அளவுக்கு முட்டையும் போட்டு முட்டையோட உப்பும் போட்டு முட்டையை அவிய வைப்போம். முதல்ல வந்து நான் முட்டை குழம்பை வச்சுட்டு தான் கீரை puttu அவிக்க போகிறேன். puttu வந்து சுட சுட செய்தால் தான் நல்லா இருக்கும். இன்றைக்கு வந்து நான் அரிசி மாவு puttu தான் செய்ய போகிறேன். ஒரு அடுப்பில் வந்து முட்டை வெந்து கொண்டிருக்குது முட்டை குழம்புக்கு. முட்டை குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினது பிறகு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடாயினது பிறகு தேவையான அளவு கடுகு போடுறேன். கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். கடுகு கரைஞ்சது பிறகு ரெண்டு ரெண்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். அஞ்சாறு பல்லு பூண்டையும் ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நூற்றி ஐம்பது கிராமுக்கு அளவில் சின்ன வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். முட்டை குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு செய்தால் நல்லாயிருக்கும். பொதுவாகவே சின்ன வெங்காயம் எந்த கறிக்குமே ஆட் பண்ணினா நல்லா தான் இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினது பிறகு கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெ முதல்ல ஆட் பண்ணினோம்னு சொன்னால் கறி போய் ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினது பிறகு குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் மூன்று டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க.
இப்போ நல்லாயிருக்கும், மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிளகாத்தூள் ஆட் பண்ணுற நேரம் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த தூள் வந்து நாங்கள் வறுத்து தான் அரைக்கிறது. டக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் புளியை விடலாம். இப்போ உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பழ புளியை கரைச்சி ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவு புளி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி கொள்ளலாம். தேங்காயிர பால் எடுத்திருக்கிறேன். இது முதலாம் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் சேர்த்த பால் தான். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியாகவோ இறுக்கமாகவோ வச்சு கொள்ளலாம். இப்போ நான் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்புக்கல் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்குற நேரம் உப்பு போட்ட வடிவாக இப்போ ஆட் பண்ணுற நேரம் பார்த்து ஆட் பண்ணிக்கொள்ளணும். முட்டையோட மாசி போட்டு வைக்கிற வடிவாக நல்ல ருசியாக இருக்கும் முட்டை குழம்பு. நான் நிறைய வீடியோக்குள்ளே மாசியை பற்றி சொல்லியிருக்கிறேன். மாசியில் வந்து நல்ல தரமான மாசியாக வாங்கி சமைங்க. மற்றது கொஞ்சம் விலை குறைஞ்ச மாசிகள்னு சொன்னால் அதில் ஒரு ஊத்த மணமோ அந்த ஊழல் மணம்னு சொல்லி அந்த மணம் மணக்கும். மாசி வாங்குற நேரம் போய் நல்லா சிவப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்ல ருசியாக இருக்கும், கறியும் நல்லா இருக்கும். இப்போ வந்து அதை நான் வந்து இதை நான் நீங்கள் வந்து உரலில் இடித்து போடுறாலும் போடலாம், அல்லது இப்படி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போடுறாலும் போடலாம். நான் இப்படி கடித்து சாப்பிட விருப்பம் சின்ன சின்ன துண்டெல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் இதில் ஆட் பண்ணுவோம். பாதி தக்காளி பழத்தை அப்படி பெருசாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். மாசி போடுற குழம்புகளுக்கு தக்காளி பழத்தை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக பச்சையை ஆட் பண்ணிக்கினோம்னு சொன்னால் இதை எடுத்து வச்சு சாப்பிட்ற நேரம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு புளி எல்லாம் காணுமான்னு பார்க்கணும். எப்பயுமே மாசி போடுற குழம்பு வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கீரை puttu சாப்பிட்ற வடிவம் நான் ஆக இறுக்கமாக வரும் வரையும் வைக்க மாட்டேன். ஓரளவு லிக்யூட்டான பதமாக தான் குழம்பு வந்து எடுக்க போகிறேன். மூடியை போட்டு கொதிக்க வைப்பேன். இப்போ முட்டையும் வெந்து வந்துட்டு நீ முட்டையை வந்து தோல் உரிச்சிட்டு குழம்பு நல்லா கொஞ்சம் கொதிச்சதுக்கு பிறகு முட்டையை ஆட் பண்ணுவோம். இப்போ குழம்பை ஓப்பன் பண்ணுவேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. குழம்பு அடுப்பை குறைச்சிருக்கிறேன். முட்டையை வந்து வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சும்மா முட்டையை முழுசாக கூட போடுறா போடலாம். முழுசாக போடுறா இருந்தால் கீறிட்டு போடுங்க, அப்போ தான் உப்பு புளி இறங்கும். இப்படி போட்டு செய்தாலும் இது ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறேன். puttu க்கு ஒரு நாளைக்கு இப்படி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்கும். கீரை puttu க்கு கருவாட்டு குழம்பு வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
முட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன்னா இப்போ ஒருக்கா நல்லா மெதுவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏண்டா முட்டையோட மஞ்சக்கரு வந்து கரையாமல் இருக்கணும். இந்த குழம்பு வந்து டிரெக்டாக மஞ்சக்கருவில் ஊறி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுவேன். குழம்பு நல்லா கொதித்த வடிவாக சும்மா ஒரு கொதி வந்தால் சரி. இந்த முட்டையோட அப்படி ஊறி சென்ற நாங்கள் சாப்பிட்ற நேரம் வேறு லெவலாக இருக்கும் ருசி. மேலால் எடுத்து விடுங்க. இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சது பிறகு இது அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். நான் puttu க்கு விட்டு சாப்பிட்றபடியாக கொஞ்சம் லிக்யூட்டாக தான் குழம்பு வச்சுருக்கிறேன். இப்போ முட்டை குழம்பு வந்து ரெடி. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் இப்படி இருக்கா சட்டியை கையால் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சரி, சுவையான மாசி முட்டை போட்ட முட்டை குழம்பு ரெடி. இனி கீரை puttu அவிக்கிறத பார்ப்போம். puttu குழைக்கிறதுக்கு எப்பயும் நல்ல ஒரு பரந்த பாத்திரம் எடுக்கணும், பெரிய பாத்திரமாக எடுக்கணும். நான் இந்த கப்பால் ரெண்டு பேணி எடுத்துருக்கிறேன். இது தனியாக அரிசி மாவு தான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் சுடு தண்ணியோட உப்பு ஆட் பண்ணியும் இது செய்யலாம். நான் தூள் உப்புன்ற வடிவாக மாவோடையே ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அரிசி மாவு வந்து எப்பயுமே பொலிவாக இருக்கும் கோதுமை மாவுகளை விட. கீரை puttu வந்து கூடுதலாக கோதுமை மாவில் தான் செய்கிறது. நான் ஒருக்கா கோதுமை மாவுலையும் பிறகு ஒருக்கா செய்து காட்டுறேன். ஆனால் எனக்கு வந்து அரிசி மாவில் தான் கீரை puttu செய்ய விருப்பம். நான் எப்பயுமே அரிசி மாவெல்லாம் கூடுதலாக செய்கிறேன். நான் எப்போயாவது இருந்துட்டு தான் கோதுமை மாவில் செய்கிறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசி மாவு puttuக்கு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி விடணும். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஒரேடியாக எப்பயுமே puttuனாலும் சரி மாவு ஐட்டங்களுக்கு எப்பயுமே தண்ணியை நாங்கள் ஒரேடியாக விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் போடுறேன். கீரை puttuண்ட வடிவாக நாங்கள் தண்ணியை வந்து இன்னும் குறைவாக தான் விடணும். ஏன்னாடா கீரையும் வந்துச்சுன்னு சொன்னால் அதுலேயும் தண்ணி விடும். அப்போ நாங்கள் வந்து இதை வந்து ஓரளவான தண்ணியாக தான் குழைச்செடுக்கணும். ஆக தண்ணி விட்டு குழைக்கக்கூடாது. வீட்டில் செய்கிற அரிசி மாவுக்கும் கடையில் வாங்குகிற அரிசி மாவுக்கும் சரியான வித்தியாசம். குழைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாகவும் இந்த வாசமே சாப்பிட சொல்லி தோணுது. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இது எனக்கு எங்களோட அம்மா ஊரிலிருந்து அனுப்பின மாத்தான். இப்போ puttu மாவை நல்லா மிக்ஸ் பண்ணது பிறகு காட்டுறேன். இப்போ குழைச்செடுத்தாச்சு. இனி கையால் இருக்கா அப்படி சேர்த்து எடுக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கும். சூட்டோட செஞ்சால் தான் எல்லா மாவும் சேர்ந்து வரும்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கட்டும். கீரை puttu க்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்ல ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் நல்ல ருசியாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது சரியான காரம்ன்றபடியாக ஒன்று எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. எங்களோட வீட்டை சின்னாக்கள் இருக்கிறபடியாக நான் வந்து ஒன்று போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நிறைய மிளகாய் போடலாம். இதை போய் சின்னதாக கட் பண்ணது பிறகு என்ன செய்வேன்னு பார்ப்போம். வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவை கொத்தி எடுப்போம். மறுபடியும் நல்லா இருக்கா கையால் உதுத்தி விட்டுட்டு கொத்தி எடுப்போம். puttu கொத்துறதுக்கு இன்னொரு பெரிய பாத்திரம் எடுப்போம். எடுத்துட்டு கொஞ்சமாக மாற்றி எடுப்போம். மாற்றி எடுத்துட்டு puttu கொத்துறதுக்கு இப்படி வாய் இல்லாத கப்பாக இருந்தால் கொத்துறது சுகமாக கொத்துப்படும். இப்படி கொத்தி எடுப்பேன். சின்ன சின்ன துண்டாக கொத்தி எடுப்பேன். உங்களுக்கு பெருசாக puttu வேணும்னா பெருசாக கொத்துங்க, சின்ன வேணும்னா சின்ன கொத்தி எடுங்க. நான் சின்ன தான் கொத்தி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கொத்தி எடுத்துருக்கிறேன். இது போல் மற்ற எல்லாத்தையும் கொத்துவோம். கொத்திட்டு காட்டுறேன். puttu மாடை பதம் வந்து இப்படி பொத்தினா இப்படி பொத்து போடணும், இப்படி உதிச்சினா இப்படி இந்த மாதிரி உதிரணும். இது அரிசி மாண்ட வடிவாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட இழுக்கும். இப்போ இதே இது கோதுமை மாவில் செய்கிறோம்னா கொஞ்சம் குறைச்சி தான் தண்ணி ஆட் பண்ணணும். எல்லா மாவும் இப்போ puttu கொத்தியாச்சு. இனி என்ன செய்வதுன்னு பார்ப்போம். மாவெல்லாம் இந்த மாதிரி கொத்தி எடுத்தாச்சு. இப்போ மெயின் ஆளாக எடுக்கிறோம். வேறு தான் கீரை. இப்போ இவரை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேன், கீரையில் வந்து தண்ணி தன்மை எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. தண்ணியாக போட்டிங்கன்னா puttu வந்து திருப்பி புட்டாக வராது, களியாகத்தான் வரும். கீரை ஆட் பண்ணின பிறகு சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், மற்றது பச்சை மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேங்காய் பூ வந்து தேவையான அளவு ஆட் பண்ணுங்க. தேங்காய் பூ நிறைய போட்டோம்னா அரிசி மாவுக்கு நல்ல வாசமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ மெதுவாக கீழால் போட்டு கையை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த puttu க்கு வந்து கறி தேவையண்டே இல்லை. நாங்கள் நிறைய வெங்காயம் நிறைய தேங்காய் பூ போட்டோம்னு சொன்னால் இதோட சும்மா தனியாகவே சுட சுட சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். கீரை போடுற நேரம் நாங்கள் இந்த கீரையாக ம உள்ள பகுதியை மட்டும் போட்டோம்னா புட்டோட குயிக்காக வெந்துடும், தண்டு பக்கமாக போடாமல். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணினது பிறகு காட்டுறேன்.
மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இப்படி எடுத்து கொடுத்தோம்னா அவங்க தெரிஞ்சு ஒன்று காயினம் puttu சாப்பிட்ருவீங்க. அடுத்ததாக என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் இந்த பானையில் நான் வைக்க போகிறேன். நீத்துப்பட்டியெல்லாம் puttu வைக்க போகிறேன். தண்ணியை வந்து puttuக்கு கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கலகலண்டு கொதிக்கணும். இப்போ அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். நீத்துப்பட்டி எடுத்துருக்கேன். இப்போ நீத்துப்பட்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன். நீத்துப்பட்டியில் புட்டை வந்து ஆட் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதில் நீத்து நீத்துப்பட்டியை வைக்கிறேன். மூடியை போட்டு வேக வைப்போம். பனை ஓலையில் புட்டை வச்சு சாப்பிட அந்த அதோட வாசத்துக்கும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ puttu வந்து வேகட்டும். இப்போ வந்து puttu அவிஞ்சிட்டு puttu அவிஞ்சு ஆவியும் வரும், மற்றது நல்லா வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், puttu அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் puttu அப்படி தட்டி பார்த்தோம்னா பம் பண்ணி நிச்சோண்டா puttu அவிஞ்சிட்டுன்ற அர்த்தம். இப்போ இதை தூக்கி எடுப்பேன். கீரை puttu வந்து ரெடி. மீதமுள்ள மாவையும் இது போல் அவிச்செடுத்துட்டு காட்டுறேன். சுவையான அரிசி மா கீரை புட்டும் மாசி முட்டை குழம்பும் ரெடி. இது மாதிரி ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.